மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு நவ கிரகங்களுடைய ஒவ்வொரு பயிற்சியையும் பேசி வருகிறேன். Maayan Mayam அதை நான் தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், ஆன்மீக பாலம் என்று சொல்வார்கள். உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு ஆன்மீக பாலமே இந்த Maayan Mayam தான். ஆன்மீக சம்பந்தமான அத்தனை விஷயங்களையும் உங்களை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு பாலம். அந்த வகையில் மாயன்மயனுடைய வளர்ச்சி உங்கள் கையில் தான் இருக்குங்க. அந்த புண்ணிய பலன் என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமானுடைய ஆசி கன்னிராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது Kanni கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்தம் சித்திரை எவ்வாறு இருக்கும் சோழி பிரசன்னத்துலன்னு பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இவன் மட்டும் துணை இருந்தால் போதுங்க. இவன் அருள் மட்டும் இருந்து விட்டாலே போதும். இவன் இல்லாத உலகமே கிடையாது, இவன் இல்லாத உயிர்களும் கிடையாது. பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொன்னாலும் கூட குறுகிய காலம்தான் இவனுடைய பெயர்ச்சி தான் ஒவ்வொரு தமிழ் மாதம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சூரியனுடைய பெயர்ச்சி கடந்த காலத்தில் பட்ட துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஒரு விடிவெள்ளி தான். எதிர்காலத்தில் பயமில்லாமல் வாழ்வதற்கும் நிகழ்கால நிம்மதியாக இருப்பதற்கும் இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டாலே போதும். இவனைத்தான் சிவசூரியன் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த சூரிய பெயர்ச்சியில் ஒரு சிறப்பு உண்டுங்க. ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே நமக்கு வெற்றியை தந்து விடாது, நன்மையை நகர்த்தி விடாது, தீய பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்கள் எவ்வாறு இருக்குது அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சோழி பிரசன்னத்தில் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரம் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் பகவானும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார்கள். இந்த இரண்டு பேரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு நாட்கள் ஒன்றாக இருக்கின்ற ஒரு அற்புதம். இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படும் விதமாக இந்த சூரிய பெயர்ச்சி கன்னிராசிக்கு பார்ப்போம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் ரெண்டு மூணு நாலு, கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம், Kanni ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரங்கள் Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தா நல்ல மாற்றங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஒருவர் மட்டுமே முழுவதும் அனுகூலமாக செஞ்சிருக்கிறார் Kanni ராசிக்கு இந்த சூரிய பயிற்சியில. அது மட்டும் கிடையாது, அஷ்டம ராசியில் உள்ள ராகுவை பொறுத்த வரைக்கும் சில தோஷங்களை தர காத்திருக்கின்றார். முழுமையான நற்பலனை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்தாலும் கூட அதை தடுத்து தீய பலனாக மாற்றுகிற சூழ்நிலை ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருந்தால் போதும். மன ரீதியாக உடல் ரீதியாக தவறான தொடர்புகளோ தவறான மனிதருடைய தொடர்போ இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவசரப்பட்டு ஒரு க முடிவெடுத்து விடாதீர்கள். இந்த சூரிய பயிற்சி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலுமே தடையும் தடங்களும் வந்து சென்றாலும் கூட அதிலிருந்து மீண்டுகின்ற தன்மையும் சூரியன் தந்து விடுவார். எந்த பிரச்சனை வந்தாலுங்க, எவ்வளவோ துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் கூட, வாழ்வும் தொழிலும் ஒரு மதில் மேல் பூனையாக இருந்தாலும் கூட கவலையே படாதீங்க. இந்த சூரிய பயிற்சி Kanni ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். சூரியன் மட்டுமல்ல, சூரியனோடு சேர்ந்த புதன் ஒருவன் நல்ல தொழில் வைத்திருக்கிறான். அந்த தொழில் ஏனோ தானோ என்று போயிடுது. நல்ல ஆசை ஆசையாக செய்த காதல் திருமணமாக இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் ஒரு கேள்விக்குறியாக போகின்றது. நல்ல பிள்ளைகளை பெற்றும் அந்த பிள்ளைகளால் சிறப்பு இல்லை. இத்தனையும் இந்த குறைபாடுகளை மாற்றுகின்ற வல்லமை ஒருவனுக்கு உண்டு என்றால் அது சூரியன் ஒருவனுக்குத்தான் உண்டு. சிவ சூரியனாக என்று சொல்வார், ஆதித்யம் என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் Kanni ராசிக்கு இதுவரை இருந்து வந்த தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கே ஒரு முடிவு கட்டி விடுவார். பிரிகின்ற சூழ்நிலை இருந்த கணவன் மனைவி உறவு, அந்யோன்ய குறைபாடு இருந்த கணவன் மனைவி உறவெல்லாம் ஒரு ஐக்கியம் படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை தருவார். அது மட்டும் கிடையாது, குருவின் சேர்க்கையினால சில குறைபாடுகள் ஏற்பட்டாலும் சில பாதிப்புகள் வந்தாலும் கூட, குறிப்பாக சொல்லப்போனால் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த வார்த்தையை காப்பாற்றுகின்ற தன்மையை சூரியன் தருவார். வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட அது ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவார் சூரியன். குறிப்பாக குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலையும் அவர் அமைத்து தருவார். சூரியனோடு கூடிய புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான தொழில் அமையல, ஒரு நல்ல வாழ்க்கை இல்லைன்னு கலங்கியவர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கும் சுப நிகழ்வுகள் தொடங்குவதற்குமான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியனும் புதனும் அமைத்து தரப்போகின்றார்கள். உங்கள் நற்பெயருக்கும் திறமைக்கும் களம்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் அதிலிருந்து உங்களை காப்பாற்ற போகிறது யார் தெரியுங்களா? இவங்க தான். செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள், யாரோ வாங்கிய கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டிட்டு இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து இத்தனைப்பட்ட வேதனையிலிருந்து மன வேதனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று சொல்லிக் கொள்கின்ற Kanni ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நாளும் கோளும் செல்வதை போல யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த நாளும் கோளும் நல்ல விதமாக அமையலுங்க. என்னுடைய அனுபவம் என்னதான் பயிற்சி ஆனாலும் கூட இந்த பயிற்சி என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகர்கின்றான், கோடி கோடியாக சம்பாதிக்கிறான், பொன்னையும் பொருளையும் குவிக்கின்றான், நல்ல பதவியை நோக்கி நகர்கின்றான். ஆனாலும் சன நேரத்தில் பரமபத பாம்பு மாதிரி எல்லாம் போயிடுச்சு. என்ன பண்ண போற? பிள்ளையினால கெட்ட பேரு, தொழிலில் கெட்ட பேர், இதெல்லாம் எப்படி வருதுன்னா சாபமாக இருக்கலாம். ஒரு மனிதனை உயர்த்தி பார்த்து அந்த உயர்விலிருந்து ஒரே அடியாக பார்த்தீங்கன்னா கீழே இறக்கி பரமபத பாம்பு மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கன்னிராசியில் யாராவது இருந்தாங்கன்னா கவலைப்படாதீங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரியன் புதன் அருமை. அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற ஒரு நிலை. தேங்கி போன, தடையாகி போய் போன தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் தடை நீங்கி பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை இந்த சூரிய பெயர்ச்சி. அதே நேரம் கவனமாக இருக்கணும். வார்த்தை கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையில கவனமாக இருங்க. தவறான மனிதர்களுக்கு வார்த்தை கொடுத்து விட்டோ, தவறான மனிதர்களை தோளில் சுமந்து விட்டோ, தவறான மனிதர்களோட பழக்கம் ஏற்படுத்தி விட்டோ கடுமையான பாதிப்புகள் வந்துவிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசர முடிவுகளை முடிந்த வரைக்கும் தவிர்க்க பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்க வேலையில கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. பிறர் விஷயங்களை தேவையில்லாமல் மூக்கல் நுழைப்பதோ அவசரப்பட்டு அவருக்கு உதவி செய்வதோ கடுமையான பாதிப்புகளை தந்துவிடும். அதே நேரத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் நன்மை தருவதில் அவர் தயக்கமே காட்டலைங்க. இந்த சூரிய பெயர்ச்சியில குரு கைவிட்டாலும் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிர பகவான் அருமையான ஒரு மாற்றத்தை தர போகின்றார். குடும்பத்துல தவித்த வாய்க்கு தண்ணி தர்ற மாதிரி குடும்பத்தில் இருந்த நிம்மதியை குலைவை சீர் செய்கின்ற முறையில் குடும்பத்துல நிம்மதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சுக்கிரன் தரப்போகிறார். இதுவரை களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய முழுமையான நற்பலனை இதுவரை நீங்கள் பெற முடியலையா? அந்த நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். மூன்று கிரகங்கள் இந்த சூரிய பெயர்ச்சியில சூரியன், புதன், களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மூவரும் துணை இருப்பதனால கன்னிராசியை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டாம். பிற கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தை நிகர்த்தி, அதாவது மற்ற கிரகங்களால ஏதாவது தோஷம் வந்தாலோ அந்த கிரகங்கள் ஏதாவது தோஷத்தை உருவாக்கினாலோ அதை ஈடு செய்வதில்லை. தன்னிகரற்ற கிரகங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான். ஒருவன் சூரியன், இன்னொன்று களத்திரக்காரன் சுக்கிரன் தான். அந்த ரெண்டு பேருமே அற்புதமாக அமைந்திருப்பதால புதனோட தொட்டது துலங்கும். அமைதியான ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு. வாங்கிய கடனை அடைப்பதற்கு படாது பாடுபட்டவங்க வாழ்க்கையில கடனை படிப்படியாக குறைவதற்கும், உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் குறைவதற்கும் அருமையான ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதம். அதே நேரத்தில் செவ்வாய் சற்று சங்கடமான ஒரு சூழ்நிலை இருப்பதனால சின்ன கோபதாபங்கள் வந்துதான் தீரும். கணவி மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்துதான் சொல்லும். அனுசரித்து போக வேண்டும். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்பது போல அனுசரித்து செய்வீர்களானால் இந்த சூரியன் பெயர்ச்சி, இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கின்ற இந்த பதினாலு நாட்கள் உங்க வாழ்க்கையில் ஒரு ஐக்கியம், ஒரு அமைதியான சூழ்நிலை, ஒரு வெற்றிகரமான ஒரு நிலையை நோக்கி நகர்த்துவீர்கள். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியினுடைய தடைகளுக்கும் பிரச்சனைக்கும் ஏதோ ஒரு காரணம், இனம் புரியாத காரணம். தனித்த முறையில் சந்தித்தீர்களானால் சொல்லியிருக்கலாம். இது பொதுவான முறையில் Chozhi prasannam பார்ப்பதனால ஏதோ ஒரு சாபம் இருக்கும். அந்த சாபத்தின் காரணமாக கடுமையான வேதனைகளை இல்லறத்துல தொழில சந்தித்து வந்துள்ளீர்கள். அதற்கு அது எந்த விதத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிதுரு என்று சொல்லக்கூடிய பித்ரு என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில யாராவது ஒரு துர்மரணம் ஆகியிருக்கலாம்.
யாராருடைய சாபத்துக்கு காரணமாக இருக்கலாமோ என்று சிலருக்கு தோன்றுகின்றது என் மனதில். அதுக்கு பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. என்னை பொறுத்தவரை ஒரு அருமையாக இந்த காலம். ஏன்னா ஒரு பரிகாரம் செயலுக்குன்னா அது காலம் வேறும். அந்த காலமும் நேரமும் கை கொடுப்பது போல கடவுளும் கொடுக்க மாட்டார். அந்த வகையில் ஒரு நல்ல சந்தர்ப்பம். பதினாலு நாட்கள் சூ சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிற பதினாலு நாட்கள் சாபபாவங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வழி. திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் சகசிரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆறு அடி உயர அற்புதமான சிவலிங்க திருமேனி, ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொதிந்த அற்புத சக்தி. நீங்க என்ன பண்ணணும், இந்த ஆலயம் சென்று கை நிறைய கரும்பு வெல்லம், அதாவது கரும்பு சர்க்கரை என்று சொல்வார்கள் அல்லது நாட்டு சர்க்கரை என்று சொல்வார்கள், அதை கை நிறைய வாங்கிட்டு போய் அந்த சிவலிங்கத்தினுடைய திருமணியில வைத்து மூன்று முறை வளமைந்து ஏழு தலைமுறை செய்த சாபபாவங்களிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை கொடு, நிம்மதியை தா, பிரிந்தவர்கள் நாங்கள் ஒன்று சேர்வதற்கான ஒரு வாய்ப்பை தா என்று மனமுருக பிரார்த்தனை செய்கிற ஒரு காலம் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்த இந்த சூரிய பயிற்சி. கன்னிராசிக்காரர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். உறவு, அந்த உறவு பலப்பட வேண்டுமானால் சூரியனும் சுக்கிரனும் சிறப்பாக அமைய வேண்டும். அவர்கள் இருவரும் சிறப்பாக அமைகின்ற ஒரு அருமையான காலகட்டம் தான் என்னை ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்திருக்கின்ற இந்த சூரிய பயிற்சி கன்னிராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை, நிம்மதியான ஒரு வாழ்வை தரும்.